Hi friends, welcome to Janani's World. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா சாய்பாபா கோயில் போன வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பிள்ளைங்க போகணும் போகணும் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். பாருங்கள், இது வந்து திருச்சி சமயபுரத்தில் இருக்க சாய்பாபா கோயில். திருச்சி சமயபுரத்தில் இருக்க சாய்பாபா கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வந்தோம் பிள்ளைங்கள கூட்டிகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நானே என் தங்கச்சிங்க என் பிள்ளைங்க பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அங்கே இருக்கிறது என் தங்கச்சிங்க. என் தங்கச்சி எங்கள் மாங்காய் இருக்குது மாங்காய் வேணும்னு கேட்டால் மாங்காய் பிக்க போனால் திட்டி விட்டாங்க அந்த அம்மாங்க. அதனால நாங்கள் இங்கிட்ட ஓடியாந்துட்டோம். இங்கே பாருங்க, என் பொண்ணு அழகாக இருக்கலாம் அழகாக இருக்கலான்னு கேட்குறேன். அழகாக இருக்கலான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணாதானே நல்லா எங்களுக்கும் வருமானம் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா போய் சாமி கும்பிட்டாச்சு. சாய்பாபா உங்களுக்காக தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே அன்னதானம் தான் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள், தக்காளி சாதம் தால்ச்சா போட்டாங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.